Welcome to my channel online astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் eight zero seven two one two five six eight seven. Online astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி.
நம்ம பேரவையில் பயணிக்கக்கூடிய நாமக்கல் ஜெயந்தி அவர்கள் இப்போ நல்ல ஒரு தலைப்பு, அவயோகி, யோகி அவயோகி. ஒரு ஜாதகத்தில் வந்து யோகி அவயோகி எப்படி இருக்குங்கிற நிலைப்பாடுகள் கண்டிப்பாக நமக்கு எல்லாத்துக்கும் தெரியணும். அது தெரிஞ்சு அது தசாபுத்தி நடந்துச்சுன்னா அதுக்கு என்னென்ன சிறப்புகள் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அந்த யோகி அவயோகியோட சிறப்பம்சங்கள், சூட்சும ரகசியங்கள்லாம் இப்போ வந்து நல்லா தெளிவாக ஜெயந்தி அவர்கள் சொல்லுவாங்க. ஃபோன் அவங்கள அட்டன் பண்ண சொல்லு. சரிங்களா? அவங்கள அனைவருடைய சார்பிலும் வருக வருக என வரவேற்போம். வாங்க.
என் முதல் தெய்வமான தாய் தந்தையரை வணங்கி, ஜோதிடத்தில் இதுவரை எனக்கு வழிகாட்டியுள்ள அடை அனைத்து ஜோதிட ஆசான்களையும் பாதம் தொட்டு வணங்கி, என் குலதெய்வத்தின் ஆசிர்வாதத்துடன் எனது உரையை துவங்குகிறேன். ஜெய் ஸ்ரீராம். இன்னைக்கு நான் எடுத்துக்கிட்ட தலைப்பு, ஒருவருடைய ஜாதகத்தில் பொதுவாகவே யோகி அவயோகி எந்த மாதிரி நம்ம எடுத்துக்கணும். இப்போ யோகியும் அவயோகியும் எப்போ வேலை செய்வாங்க நமக்கு? ஒருத்த இப்போ என் ஜாதகத்தில் வந்து சூரிய பகவான் அவயோகியாக இருக்கார். அப்போ சூரிய பகவான் அவயோகியாக இருந்தால் எப்பயுமே சூரிய பகவானுக்கு உண்டான காரகத்துவங்கள் எனக்கு பாதிக்கப்படுமா அப்படின்னா கிடையாது. நமக்கு நடக்கக்கூடிய திசா புத்தி மெயினாக நம்ம எடுத்துக்கணும். அதை விட முக்கியம் ஒருவருடைய ஜாதகத்தில் லக்னம். ஃபஸ்ட்டு லக்னம், லக்னம் வலுவாக இருந்தாலே பிரச்சனையே வராதா அப்படின்னா கிடையாது. பிரச்சனை கண்டிப்பாக எல்லாருக்கும் அடி விழும். நம்ம கருமாவை பகவான் டேலி பண்ணியே ஆகணும். ஆனால் அந்த கொடுக்கக்கூடிய அடியை பேலன்ஸ் பண்ணுற கெப்பாசிட்டி கொடுத்துருவார். அதுதான் லக்னம். அப்போ ஒரு ஒருவருடைய ஜாதகத்தில் லக்னம் வலிமையாக இருந்தாலே எவ்வளோ பிரச்சனைகள், யோகி அவயோகி மாரகம் பாது எல்லாத்தையும் தாண்டி நம்ம வந்து ஃபேஸ் பண்ணி ஒரு நல்ல அமைப்பில் உட்காந்துடலாம். பொதுவாக என்னுடைய கிளைண்ட்டுக்கு நான் என்ன சொல்லுவேன்னா, வரக்கூடிய திசா புத்தி என்னன்னு பார்த்துப்பேன். அந்த திசா புத்திக்கு தங் பொதுவாக இப்போ குரு பகவானோட திசை நடக்குதுன்னா போய் தட்சிணாமூர்த்திக்கு தீபம் போடுங்க, போய் அவரை வணங்குங்க, குருமார்களோட ஆசீர்வாதம் வாங்குங்கன்னு சொல்லுவோம். என்னுடைய குரு எனக்கு சொல்லி கொடுத்த ஒரு டிக் என்னென்னா, இதை நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு செவன் இயர்ஸாக ஃபாலோ பண்ணுறேன். குரு இப்போ எனக்கு குரு பகவானோட திசை தான் நடக்குது. குரு பகவானோட திசையில் புதன் பகவானோட புக்தி. அப்போ எந்த யோக நாமத்தில் குரு பகவான் யோகியாக இருப்பாரோ அந்த நாள் குறிப்பிட்டு நோட் பண்ணி கொடுத்துருவேன் நான். இப்போ எப்பயுமே நம்மளுடைய மனநிலை பார்த்தீங்கன்னா ஒரே மைண்ட் செட் இருக்காது இல்லையா? கிரகங்களும் அப்படிதான். அவர் எப்போ சந்தோஷமா இருப்பாரோ அப்போ போய் நீங்கள் கேளுங்க.
மற்ற நாள் நீங்கள் போய் கேட்குறத விட அப்போ போய் நீங்கள் கேட்கும் போது உடனே உங்களுக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் நீங்கள் வேண்டது சக்ஸஸ் ஆகும். அப்படி பார்த்தா குரு பகவான் பார்த்தீங்கன்னா சௌபாகியம், வியாகாதம், அப்புறம் சாத்தியம், அந்த நாம யோகங்களில் பார்த்தீங்கன்னா அவயோகியாக இருப்பார். அப்போ போய் அவரை பார்க்காம நீங்கள் வந்து அவரை வந்து யோகமாக இருக்கும் போது அந்த நாம யோகத்தில் போய் பாருங்கள். சூலம், வரியான், அப்புறம் வைத்திருதி, இந்த மூணு நாம யோகத்துலேயும் அவர் வந்து யோகியாக இருப்பாங்க. அப்போ அந்த டைம் நம்ம போய் அவரை வழிபாடு பண்ணும் பொழுது நம்ம கேட்கக்கூடிய விஷயங்கள் கொஞ்சம் லேட் ஆனாலும் சீக்கிரமாக முடிஞ்சிடும். பெரும்பாலும் நான் ப்ராக்டிக்கலான பரிகாரங்கள் தான் கொடுப்பேன். குரு பகவானை போய் நீங்கள் வந்து தீபம் போட்டு வழிபாடுங்க, வழிபாடு பண்ணுங்க, சுண்டல் வைங்க, அதெல்லாம் நான் மோஸ்ட்லி சொல்லவே மாட்டேன். ப்ராக்டிக்கலாக குருமார் குரு அப்படின்னாலே வயசு மெயினாக நம்மளுடைய அம்மா அப்பா, நம்ம வீட்டில் இருக்க குரு அவங்க தான். அவங்கள மதிச்சிட்டாலே போதும். நாங்கள் இது வந்து என்னுடைய குரு எங்கள் அப்பா சொன்ன விஷயம் என்னென்னா, அவருக்கு ஒரு சித்தர் சொன்னது, அது வந்து நாங்கள் இப்போ நான் சின்ன பொண்ணுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஃபாலோ பண்ணுறேன், என் குழந்தைங்களையும் ஃபாலோ பண்ண வைக்கிறேன். என்னென்னா தினமும் எங்கள் அம்மா அப்பாவையும் நிற்க வச்சு, கிழக்கு பார்த்து நிற்க வச்சு அவங்கள மூணு தடவை சுற்றி அவங்கள நமஸ்காரம் பண்ணுவோம். நாங்கள் ஸ்கூலுக்கு வரும்போது இதை செஞ்சுட்டு தான் ஸ்கூலுக்கு போவோம். இன்னைக்கு வரைக்கும் அதை ஃபாலோ பண்ணுறோம். எப்படி நமஸ்காரம் பண்ணணும்னா நம்மளுடைய நெத்தி வந்து அவங்க பாதத்தை தொடணும். எ- எங்களோட நெத்தி வந்து அப்பாவோட பாதத்தில் வச்சு வணங்கிட்டு போவோம். செஞ்சு பாருங்க, உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய கல்வி எல்லாமே மாறும். இது வந்து நீங்கள் அனுபவிச்சா மட்டும்தான் உணர முடியும். அப்போ இப்போ குரு திசை நடக்குது அப்படின்னா இந்த பரிகாரத்தை நான் சொல்லுவேன். நிறைய பேர் இது வந்து சிரிச்சிருக்காங்க. ஆனால் ஒவ்வொரு விஷயமும் நம்ம செயல்படுத்த முடியும், செயல்படுத்தினாதான் அதனுடைய பிரதிபலன் நம்ம அனுபவிக்க முடியும். அந்த மாதிரி குரு திசை நடக்கும்போது நான் வந்து இந்த மாதிரி ப்ராக்டிக்கலான விஷயம் தான் சொல்வேன். நிறைய மகான்களை போய் பாருங்க, ஜீவ சமாதி அடைஞ்ச சித்தர்களை போய் வணங்குங்க. இதெல்லாமே தான் நம்மளுடைய திசா புத்தியை கிராஸ் பண்ணுறதுக்கு நமக்கு ஒத்துழை. இப்போ குரு பகவான் என்னுடைய ஜாதகத்தில் வீக்காக இருக்கார். ஏன்னா நான் மீன லக்னம், லக்னாதிபதியும் அவர் தான். அவர் போய் எட்டில் மறைஞ்சிட்டாரு துலாம் துலாம் வீட்டில். அப்போது லக்னாதிபதி எனக்கு வீக்கு. அப்போ நான் எப்படி வாழ்கிறது? நான் ஆக்டிவேட் பண்ணி ஆகணும். பகவானே நான் வந்து என்னுடைய லக்னாதிபதி வீக்கு, நீ கஷ்டப்படுவேன்னு விட முடியாது இல்லைங்களா? வாழ்ந்தே ஆகணும் நம்ம எல்லாம். அப்போது அவரை எப்படி நான் ஆக்டிவேட் பண்ணிக்கணும், எந்த முறையில் நான் அவரை ஆக்டிவேட் பண்ணிக்கணும்? என்னை பொறுத்தவரையும் என்னுடைய குரு சொன்ன விஷயம் என்னென்னா, ஒரு லக்னாதிபதி வீக்கு அப்படின்னாலே நான் கேட்ட வரைக்கும் பத்தில் ஏழு பேர் அவ்வளோதான், நீ முன்னேறவே முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. நான் அந்த ஒரு கான்செப்ட் தான் நான் க ஜோதிடமே கற்றுக்கிட்டேன். எப்படி அப்படி முடியும்? எல்லாருக்குமே பகவான் ஒரு கதவை அடைச்சா ஒரு கதவு திறக்கிறாங்கன்னு நம்ம தான் சொல்கிறோம். அப்போது ஒரு கிரகங்கள் நமக்கு சப்போர்ட் பண்ணலை அப்படின்னா அவங்கள எப்படி நமக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி மாற்றிக்கிறது? அப்போது ஒரு அஞ்சே பாயிண்ட் தான். இந்த சூட்சமம் வந்து தெரிஞ்சிட்டா போதும்.
அழகாக நம்ம லைஃப்பை க்ராஸ் பண்ணிட்டு போகலாம். அப்போ நம்ம லக்னாதிபதியை ஆக்டிவேட் பண்ணிக்கணும், நட்சத்திராதி நட்சத்திராதிபதியை ஆக்டிவேட் பண்ணிக்கணும், நம்ம பிறந்த கிழமையை ஆக்டிவேட் பண்ணிக்கணும். இதெல்லாம் பண்ணிட்டாலே பிரச்சனைகளை வந்து கடந்து போய்க்கலாம். அப்போது நான் வந்து வரக்கூடிய திசா புத்தியை வச்சு அந்த நாம யோகம் வந்து எப்போ யோகியாக இருக்காங்க அப்படிங்கிறது என்னுடைய கிளைண்ட் எல்லாருக்குமே நான் குறித்து கொடுத்துருவேன். அந்த டைம் போய் நீங்கள் பிரார்த்தனை பண்ணுங்க அப்படிங்கும் போது கண்டிப்பாக அது சக்ஸஸ் ஆகும். நீங்களும் அதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். அப்போது குரு பகவான் அப்படிங்கும் போது அம்மா அப்பா மகான்கள் சித்தர்கள் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா குலதெய்வ வழிபாடு. இது வந்து எந்த திசா புத்தி எந்த ஜாதகமே எனக்கு சரியில்லைனாலும் நீங்கள் குலதெய்வ அனுகிரகம் இருந்தால் கண்டிப்பாக எல்லாமே நம்ம வாழ்க்கையில் நம்ம கேட்குற விஷயங்கள் எல்லாமே நமக்கு கிடைக்கும். இப்போ குலதெய்வ வழிபாடு இந்த மூன்று இந்த விஷயங்களை நம்ம கடைபிடிச்சிட்டு வந்தாலே போதுமானது. இது ஒரு சின்ன டிப்ஸ் தான், இது நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். பொதுவாகவே நம்ம ஒன்பது கிரகங்களில் பார்த்தீங்கன்னா சுப கிரகம் அப்படின்னு சொல்கிறது வந்து குரு பகவானும் சுக்கிர பகவானும் தான். சுக்கிர பகவானுமே முழுமையான சுக சுபரா அப்படின்னா கிடையாது, அவரும் முழுமை சுபர் கிடையாது. அப்போ முழுமையான சுபர் அப்படின்னா குரு பகவான் மட்டும்தான். ஒன்பது கிரகங்களை பாருங்க, மெஜாரிட்டி அதிகமாக இருக்கிறது வந்து அசுப கிரகங்களை தான் நம்ம வச்சுருக்கோம். ஒரு நூறு பேர் இருக்காங்கன்னா அதில் தொண்ணூறு பேர் கஷ்டம்தான் படுறோம், அந்த பத்து பேர் மட்டும்தான் நல்லா இருக்காங்க. அப்போ ஏன் அந்த தொண்ணூறு பேர் கஷ்டப்படுறாங்க? என்ன அப்படின்னா நம்மளுடைய கருமா, முன்ஜென்ம கருமா, இப்போ நாம் செய்யக்கூடிய நல்லது கெட்டது எல்லாமே அதுக்காக தான் இந்த பிறவி எடுத்திருக்கோங்கிறத உணர்ந்துட்டாலே போதும். அப்போ ஒன்பது கிரகங்களில் ரெண்டு கிரகங்கள் மட்டும்தான் சுபகிரகம், அதுலேயும் ஒருத்தர் மட்டும்தான் ரொம்ப சுப சுபகிரகமாக இருக்காங்க. இப்போ சந்திர பகவானும் பார்த்தீங்கன்னா தேய்பிறை வளர்பிறைன்னு ரெண்டு இதாக இருக்காங்க. இப்போ பொதுவாக ஒவ்வொரு லக்னக்காரங்களுக்கும் எந்தெந்த கிரகங்கள் வந்து நமக்கு யோகியோ அவயோகியா இருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இப்போ மேஷ லக்னம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சந்திர பகவான் சந்திர பகவான் யோகியா இருக்காங்க. சாரி ஆமாம், சந்திர பகவான் யோகியா இருக்காங்க. சூரிய பகவான், குரு பகவான் முழுமையாக அதில் யோகம் செய்வர செய்கிறவர் யாருன்னா சூரிய பகவான் தான். மேஷ லக்னத்துக்கு லக்னமும் எடுத்துக்கலாம், நீங்கள் ராசியாகவும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி வளர்பிறை சந்திரனை காட்டிலும் தேய்பிறை சந்திரன் நன்மை செய்வார் மேஷ லக்னத்துக்கு. அதே மாதிரி தேய்பிறை சந்திரன் அப்படிங்கும் போது ஒருத்தர் தேய்பிறை சந்திரனில் பிறந்துட்டாங்க. நான் ஒரு இது ஒரு ரெண்டு வருஷம் முன்னதாக ஒரு விஷயம். நீங்கள் தேய்பிறை சந்திரனில் பிறந்துட்டீங்க, உங்கள் லக்னாதிபதி வீக்காக இருக்காங்க, அப்புறம் நிறைய பாவ கிரகங்கள் தான் உங்களுக்கு. ஆ ராகு பகவானும் கேது பகவானும் இடையில எல்லா கிரகமும் இருக்குது. நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறத்திற்கான வாய்ப்பே இல்லை. தயவு செய்து யாரும் என்னை தவறாக நினைக்க வேண்டாம். இது வந்து நடந்தது. எந்த ஜோ இந்த மாதிரி சொல்லாதீங்க. நம்மளை நம்பி வந்து உட்காந்துருக்காங்க.
என்றைக்குமே ஒரு நெகட்டிவ் எப்பயுமே ஸ்டார்ட் பண்ணவே கூடாது. நான் இன்னைக்கு வரைக்கும் ஃபாலோ பண்ணுறது, அவங்க வந்திருக்கிறது அவங்க கஷ்டத்துக்கு வந்திருக்காங்க, நம்மனால என்ன நல்ல விஷயங்கள் நமக்கு தெரிஞ்ச நல்ல விஷயங்களை சொல்லி வழிகாட்ட முடியுமோ அதை செய்யணும். நம்மளை நம்பி வந்து உட்காந்துருக்காங்க. என்கிட்ட ஒரு கிளைண்ட் வந்தாங்க. அந்த அம்மா அந்த ஜாதகத்தை வச்சோன்னே அழ ஆரம்பிச்சிட்டாங்க. என்னென்ன ஏன் இப்படி அழறீங்க, இருங்க நான் இன்னும் பார்க்கல இல்லைன்னா. அந்த அம்மா அப்படி அழுகுறாங்க. எழுதி கொடுத்துருக்காங்க, இந்த கிழமை இந்த திதியில் இந்த டைமில் உன் கணவர் மரணம் அடைஞ்சிருவார். அவர் பேர் நான் சொல்ல விரும்பலை. எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்க அவங்க மனநிலை. இப்படி சொல்லிட்டாங்கம்மா, எங்கள் வீட்டுக்கார் இறந்துருவாரா கதறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பிறப்பு இறப்புங்கிறது நம்ம கையில் கிடையாது. நிர்ணயம் பண்ணுறதுக்கு தகுதியும் பகவான் யாருக்குமே கொடுக்க கிடையாது. ஒரு நம்ம சொல்லலாம் டைம் சரியில்லைங்க, ஒரு ஆறு மாதம் டைம் சரியில்லை, கொஞ்சம் கவனம், இதை சொல்கிற தகுதி தான் கொடுத்துருக்காரு. நீ இந்த டைமில் இறந்து போகுன்னு சொல்கிறதுக்கு தகுதி யாருக்குமே கிடையாது. அவருக்கு மட்டும்தான் அது தெரியும். நான் இப்போ பிறந்த குழந்தை பிறக்கிறதுக்கு டேட் குறித்து கொடுங்கன்னா நான் குறித்து கொடுக்க மாட்டேன். எனக்கு அந்த தகுதி கிடையாது. நான் எப்படி அதை செய்ய முடியும்? பஞ்சாங்கத்தில் இருக்குல்ல, நீ குறித்து கொடுன்னா நீங்கள் வேறு யார் குறித்து கொடுக்குறாங்களோ அங்கே போயிடுங்கன்னு சொல்லிடுவேன். இது வரைக்கும் நான் குறித்து கொடுத்தது கிடையாது. அது வந்து அந்த பகவானோட அப்போ அந்த மாதிரி எழுதியே கொடுத்துருக்காங்க. அந்த அதெல்லாம் மிகப்பெரிய தப்பு. நிறைய ஜோதிடமார்கள் இருக்காங்க, என்னை விட வயசில் பெரியவங்களாம் இருக்காங்க. அதுக்கு சொல்கிறது சரியாக தவறான்னு கூட தெரியல. ஆனால் என்னால் இது வந்து நான் இதோட மூணாவது மீட்டிங்கில் இந்த விஷயத்தை நான் ப சொல்கிறேன். நாமக்கல் மீட்டிங்லேயும் சொல்லியிருக்கேன். என்னால் அதை ஏற்றுக்கவே அந்த பொண்ணு கதறது. எப்படி நம்ம ஒரு நம்மளை நம்பி உட்கா எதுக்கு வராங்க? நான் ஒரு நல்ல வழி காட்டுவேன், இந்த அம்மா கிட்ட போனால் ஏதோ ஒரு நல்லது நமக்கு வழி காட்டுவாங்கன்ற நம்பிக்கையில் தானே வராங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரி எந்த ஜோதிடர்களும் அந்த மாதிரி சொல்லாதீங்க. தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். நான் ஏதாவது தப்பாக பேசியிருந்தாலும் மன்னிச்சுக்கோங்க. என்னால் இதை வந்து மறைச்சு, ஏன்னா என்னால் எந்த அளவுக்கு இது ஸ்ப்ரெட் பண்ண முடியுமோ அதை நான் சொல்லிட்டு இருக்கேன் எல்லா மீட்டிங்லேயும். அதே மாதிரி மேஷ லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா அவயோகி அப்படிங்கும் போது புதன் பகவான், சனி பகவான், அதே மாதிரி செவ்வாய் பகவான். இப்போ இவங்க எப்படி அவயோகியாகவும் யோகியாகவும் செயல்படுறாங்க அப்படிங்கிறது அது பெரிய விளக்கம். நான் அடுத்த மீட்டிங்கில் நான் வந்து உங்களுக்கு அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ வந்து யோகி அவயோகி மட்டும் நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். அதே மாதிரி ராகு பகவானும் கேது பகவானும் பார்த்தீங்கன்னா அவங்க எங்கே இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களோட ஆட்டிடியூட் மாற்றிப்பாங்க. ஆல்மோஸ்ட் புதன் பகவான் மாதிரி தான் ராகு பகவானும் கேது பகவானும் அப்படி தான். பச்சோந்திகள்னு சொல்லலாம். ஏன்னா அவங்களுக்கு எங்கே எப்படி இருக்காங்களோ அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி அவங்க மாட்டி மாற்றிப்பாங்க. அப்போ இவங்க ரெண்டு பேரும் நடுநிலையான பலன்களை கொடுப்பாங்க எல்லா லக்னத்துக்குமே. அடுத்தது ரிஷப லக்னத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான், சனி பகவான். மெயினாக புதன் பகவான் வந்து ஒரு நல்ல அமைப்பை கொடுப்பாங்க, யோகியாக செயல்படுவாங்க. அப்புறம் சுக்கிர பகவான் வந்து சரி சமமாக செயல்படக்கூடியவர். அவயோகி அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவானும் சந்திர பகவானும் சூரிய பகவானும் அவயோகியாக இருப்பாங்க.
சாரி, மிதுன ராசிக்குன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான், சனி பகவான். பொதுவாகவே இந்த உபய லக்னம்னாலே பிரச்சனை தாங்க. அவங்களுக்கு எல்லாமே பிரச்சனை தான், லைஃபும் பிரச்சனை தான். என்னடா பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டாங்க. உபய லக்னம் எடுத்தாலே அவங்களுக்கு லைஃபும் பிரச்சனை, தொழிலும் பிரச்சனை, எது பண்ணாலும் நல்லது மொதல் பண்ணாங்களாலே. ஏன்னா மோஸ்ட்லி பாருங்கள், அந்த உபய லக்னம் கார்னர் எல்லாமே குரு பகவானோட வீடு ரெண்டு, புதன் பகவானோட வீடு. அப்போ புதன் பகவானாலே அவர் என்ன பண்ணுவார்? அவர் சும்மா இருக்க மாட்டார். அவர் வாய் வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டார், வாயை கொடுத்து மாட்டிக்குவார். அப்புறம் யார் கூட போய் பழகுறாரோ அவங்களோட ஆட்டிடியூட் வந்துடும், அதனால பிரச்சனை. குரு பகவான் சொல்லவே வேண்டாம். அதுவும் இந்த கலிகாலத்தில் குரு குரு பகவானோட ஆதிக்கத்தில் பிறந்தாங்கன்னா ரொம்ப கஷ்டம்தான். என்ன பண்ண முடியும் அவங்கள? நல்லது செய்யும் போது கண்டிப்பாக இந்த உபய லக்னம் அப்படின்னாலே எல்லா விஷயத்துலையுமே அவங்க வந்து லாக் ஆகிடுவாங்க. அதுவும் மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த தனுசு லக்னம், அவங்களுக்கு எல்லா கிரகங்களுமே சப்போர்ட் பண்ணாமல் இருக்கும். என்னடா வாழ்க்கை, ஆனால் எல்லாருக்கும் உதவி பண்ணுவாங்க, எல்லாருக்கும் உதவி பண்ணிவிட்டு அவங்க கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அது மாதிரி மிதுன ராசிக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான், குரு பகவான் இவங்க வந்து நடுநிலையாக சப்போர்ட் பண்ணுவாங்க. சூரிய பகவானும் சந்திர பகவானும் ச சம கிரகங்கள். ஆஸ் யூஷுவல் ராகு பகவானும் கேது பகவானும் நடு அவங்க எங்கே இருக்காங்களோ அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி செய்வாங்க. அடுத்தது கடகராசி. கடகராசிக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் ரொம்ப நன்மை செய்யக்கூடிய கிரகம் செவ்வாய் பகவான். ஆமாங்க, ஆமாம், கேந்திரத்துலேயும் வருவாங்க, திரிகோணத்துலேயும் வருவாங்க. ஆமாங்க, ரெண்டு ஆதிபத்தியம். அதனால் அவங்க வந்து கடக ராசிக்காரங்களுக்கு செவ்வாய் முழுமையான சப்போர்ட். இது வந்து பொதுவான லக்னம், பொதுவான லக்னத்தோடைய பலன் தான். உங்கள் ஜாதக ரீதியாக குரு பார்வை, அந்த கிரகங்கள் எந்தோட எந்த நட்சத்திரத்தோட சாரம் வாங்கியிருக்கு, எந்த பாவகத்தில் இருக்குது, இது இது எல்லாமே பார்க்கணும். இது வந்து காமனான விஷயம்தான். அடுத்தது சூரிய பகவானும் உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க கடகராசிக்கு. சந்திர பகவானும் சப்போர்ட் பண்ணுவாங்க. ரொம்ப ஜாஸ்தி சப்போர்ட் பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான், சூ சூரிய பகவானும் ராகு பகவானும் சப்போர்ட் பண்ணுவாங்க. இப்போ அவயோகின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான், சனி பகவான் புதன் பகவானும் சுக்கிர பகவானும் அவயோகியாக வராங்க கடக லக்னத்துக்கு. கட் பண்ணிடுவாங்களா? சாரிங்க. அடுத்தது சிம்ம ராசி. சிம்ம ராசி, சிம்ம லக்னம். செவ்வாய் பகவான், சூரிய பகவான், சந்திர பகவான் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டி. ரொம்ப யோகமும் கிடையாது, ரொம்ப டவுனும் கிடையாது. அதிக நன்மை தரக்கூடியவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் தான். குரு பகவானும் புதன் பகவானும். அவயோகின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான், சுக்கிர பகவான், ராகு பகவான், கேது பகவான். அதாவது கேது பகவான் வந்து நடுநிலையாக செயல்படுவாங்க. சனி பகவானும் சுக்கிர பகவானும் ராகு பகவானும் அவயோகியாக வருவாங்க. கன்னிராசிக்கு வந்து யோகி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான், புதன் பகவான், சனி பகவான், சந்திர பகவான். சந்திரனில் வந்து பார்த்தீங்கன்னா வளர்பிறை சந்திரன் வந்து நல்ல சிறப்பான அமைப்பை தருவாங்க. அவயோகி அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான், ராகு பகவான், சூரிய பகவான், குரு பகவான்.
துலாம் ராசிக்கு வந்து சனி பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான் வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி சரிசமமாக செய்ய மாட்டாங்க, நன்மையும் செய்வார், கெடுதலும் செய்வார். அதே மாதிரி தேய்பிறை சந்திரன் வந்து நன்மையும் சரி செய்வாங்க துலா ராசிக்கு. அவயோகின்னு பார்த்தீங்கன்னா சூரியன், குரு பகவான், செவ்வாய் பகவான், கேது பகவான். விருச்சிக ராசிக்கு சூரிய பகவான், சந்திர பகவான், குரு பகவான், கேது பகவான் நன்மை செய் அவயோகியாக இருப்பாங்க, சாரி யோகியாக இருப்பாங்க. அவயோகி அப்படிங்கும் போது புதன் பகவானும் சுக்கிர பகவானும் சனி பகவானும். அடுத்தது தனுசு ராசிக்கு வந்து யோகி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான், சந்திர பகவான், செவ்வாய் பகவான், குரு பகவான், புதன் பகவான். அவயோகின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன், சனி இவங்க வந்து மத்தியமமாக செயல்படுவாங்க. கேது பகவான் நன்மை செய்யக்கூடியவராக இருப்பார். மகர ராசிக்கு பார்த்தீங்கன்னா யோகி அப்படின்னா புதன் பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான் இவங்கெல்லாம் வந்து யோகத்தை நல்ல நற்பலன்களை கொடுக்கக்கூடிய கிரகங்கள். ராகு பகவான் அப்படிங்கும் போது அவரும் மகர ராசிக்கு நன்மை செய்வாங்க. குரு பகவான் சரிசமமான நன்மை செய்வாங்க. அவயோகி அப்படிங்கும் போது சூரிய பகவான், சந்திர பகவான், செவ்வாய் பகவான். கும்பராசிக்கு யோகி அப்படிங்கும்போது புதன் பகவான், புதன் பகவான் புதன் பகவான் வந்து அரை சுவராக செயல்படுவார். குரு பகவானும் சுக்கிர பகவானும் சனி பகவானும் யோகியாக செயல்படுவாங்க. அவயோகி அப்படிங்கும்போது சூரிய பகவான், செவ்வாய் பகவான், ராகு கேது அப்படிங்கும் போது சரிசமமான செ அந்த இருக்கிற இடத்துக்கு தகுந்த மாதிரி செயல்படுவாங்க. இந்த ராகு பகவானும் கேது பகவானும் எல்லா லக்ன ராசிகளுக்கும் அந்த மாதிரி தான் செயல்படுவாங்க. மீன ராசிக்கு பார்த்தீங்கன்னா குரு பகவான், செவ்வாய் பகவான், சூரிய பகவான், சந்திர பகவான், கேது பகவான் இவங்கெல்லாம் வந்து யோகியாக இருப்பாங்க. அவயோகி அப்படிங்கும்போது சுக்கிர பகவான், புதன் பகவான், சனி பகவான் இவங்கெல்லாம் அவயோகியாக இருப்பாங்க. இப்போது ஒவ்வொரு லக்னத்துக்கும் யோகி அவயோகி சொல்லியாச்சு. அதே மாதிரி நான் முதலே சொன்ன மாதிரி தான் எல்லா டைமும் இவங்க வேலை செய்வாங்கன்னா வேலை செய்ய மாட்டாங்க. ஒரு சிலர் பொதுவாகவே என்ன பண்ணுறாங்க, அது எனக்கு சூரியன் அவயோகியம்னா அந்த சூரிய பகவானுக்கு உண்டான இதெல்லாம் நான் பண்ணவே மாட்டேன் அப்படின்னு ஒதுக்கி, அப்படி கிடையாதுங்க. உங்களுக்கு நடக்கக்கூடிய திசை, புத்தி, அந்தரம் இதை கண்டிப்பாக பார்க்கணும். அந் எப்படி ஒரு ஏழரை சனி பகவான் வந்தால் அந்த ஏழரை வருஷம் நம்ம வாழ்க்கையே மாத்துறாரோ அது மாதிரி தான் யோகி அவயோகியும் அந்த காலகட்டங்களில் மட்டும்தான் அவங்க அதை வேலை செய்வாங்க. இன்னொன்று, உங்கள் லக்னத்துக்கு அவங்க ஆறு எட்டு பன்னெண்டில் இருந்து இருக்காங்க. இப்போ எனக்கு சூரிய பகவான் அப்படிங்கும் போது ஆறாம் இடத்துல இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அதோடைய பாதிப்புகள் ஜாஸ்தியாக இருக்கும். பொதுவாக க அவயோகி அப்படின்னாலே ஃபுல்லாக கெட்டது தான் பருவா பண்ணுவாங்க அப்படிங்கிறது கிடையாது. எனக்கு தெரிஞ்ச கருத்துக்களே உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டேன். ரொம்ப நன்றி வாய்ப்பளித்தமைக்கு. என் பெயர் எஸ் ஜெயந்தி. நான் நாமக்கல்லேருந்து வரேன். என்னுடைய தொலைபேசி எண் double eight seven zero seven zero five zero eight nine. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். ஜெயந்தி அவர்கள் வந்து பார்த்திங்களா நாமக்கல்ல பேசுவாங்க, பார்த்துருக்கேன். ரொம்ப சிறப்பான கருத்து. யோகி அவயோகத்தை பற்றி ரொம்ப சிறப்பாக அவங்க அனுபவத்தில் பார்த்த கருத்தை நம்மளுக்கு பதிவு செஞ்சுருக்கிறாங்க. ரொம்ப சிறப்பான பதிவுங்கம்மா. நன்றி, நன்றி.
நமது பேரவையில் இருக்கக்கூடிய ஜெயந்தி நாமக்கல் அவங்க யோகி அவயோகி மிக சிறப்பாக சொன்னாங்க. கிரகங்கள்லாம் எடுத்து பாவகத தன்மை என்ன, நட்சத்திரம் எப்படி இருந்தால் நமக்கு வந்து நல்லது கெட்டது செய்யும் அப்படிங்கிறத அனுபவ ரீதியாக சொல்கிறது தான் இந்த கருத்தரங்களுடைய ஸ்பெஷாலிட்டியே. ஸோ அவங்கவுங்களுடைய அனுபவ கருத்தை ரொம்ப அழகாக பகிர்ந்துக்கிட்டாங்க. அவங்களுக்கு அனைவருடைய சார்பிலே நம்ம ஒரு வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொண்டு.